அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாடகை வெறும் 3000 ரூபா மட்டும்தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. அப்படி இல்லைன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விட்டீங்கன்னா உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீடு வந்து ஒரு ஹால், ஒரு கிச்சன் அவ்வளோதான் இருக்கும். ஒரு பாத்ரூம், கிச்சன் வராது. ஒரு ஹால், ஒரு அட்டாச்சு பாத்ரூம் தான் இருக்கும். பேச்சுலருக்கு ஏற்ற வீடு. லொக்கேஷன் வந்து மதுரை ஆண்டாள்புரத்துக்கு பக்கத்தில் வரும். பேச்சுலர் தங்கிக்கலாம், ஃபேமிலிக்கு செட் ஆகாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ, ஒர்க் பண்ணுறீங்களோ அவங்க இந்த வீடு செட் ஆகும். அவங்க தொடர்பு கொள்ளுங்கள். வாடகை 3000 ரூபா தான். அட்வான்ஸ் 10,000 ரூபா வரும். மாடி ரெண்டாவது மாடி வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே தனியாக தான் கொடுத்துருக்காங்க. விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்கள். வாடகை 3000 ரூபா, அட்வான்ஸ் 10,000 ரூபா மட்டும்தான். லொக்கேஷன் மதுரை ஆண்டாள்புரத்துக்கு பக்கத்தில் வரும். விருப்பம் இருக்கவங்க கூப்பிடுங்க.